Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய வந்து விதைகள் வந்து வந்துட்டாங்க. நம்மளுடைய செம்பருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பருத்தி செடியில் இனி வந்து நான் விதைக்கு விட வேணான்னு முடிவு பண்ணுறேன். அவ்வளோ உள்ளுக்குள்ளேயே விழுந்து ஒரு 10-20 விதை இது உள்ளேயே விழுந்து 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 அதை எடுக்கவும் முடியல, விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில் வந்தேங்க. இனி வந்து இந்த விதை இருக்கிற வரைக்கும் மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட். இன்னைக்கு காலையிலுமே கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்க. ஏன்னா இலைகள் வந்து சிறுத்திருக்கு, பூக்களும் விதைகளும் அதிகமாகிடுச்சா எனக்கு அது கொஞ்சம் மாதிரி பார்க்க நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் அடர்த்தியாக இலைகளையும் நிறைய கிளைகளையும் உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா பூக்களுக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெடிச்சு இருந்த விதைகளை மட்டும், அதுவும் கீழே விழாமல் எனக்காக காத்திருந்தேன், சாரி உங்களுக்காக காத்திருந்தேன். மூணே மூணு விதைகள். அந்த மூணுக்குள்ளேயும் நமக்கு 12ஓ 16ஓ கிடைக்கும். ஒவ்வொன்றிலையும் 16 விதைகள் கிடைக்கும். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் விதைகள் இருக்குது, அதையும் நம்ம சேகரிச்சுட்டு சரி நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்க யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த விதைகளை நம்ம போட்டு விட்டுறலாம். ஏன்னா இது ரொம்ப டீ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ அதனால் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அதை கொடுத்து அவங்க ஹெல்த்தியாக இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம், அவ்வளோதான். நம்ம அவங்க மகிழ்வி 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 மகிழ், இதுதானே நம்மளோட மோட்டா. ஸோ அவங்கள மகிழ்விக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.